ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். நீங்கள் கீழா இல்லாமல் மேலா இருப்பீர்கள், நீங்க வாலா இல்லாமல் தலையாய் இருப்பீர்கள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
இதுதான் கர்த்தருடைய சித்தம். நிறைய நேரத்துல என் வாழ்க்கையில ஆண்டவர் என்ன சித்தம் பாஸ்டர் வச்சிருக்காருன்னு நிறைய பேர் கேட்பீங்கல்ல. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க கீழா இல்லாமல் மேலா இருப்பது கர்த்தர் சித்தமா இருக்கிறார்.
ஆமென்.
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 எல்லாம் சொல்லுங்க, நான் கீழா இல்லாமல் மேலா இருப்பேன், வாலா இல்லாமல் தலையா இருப்பேன்.
நான் கீழாய் இல்லாமல் மேலாய் இருப்பேன், வாழாய் இல்லாமல் தலையாய் இருப்பேன்.
கமெண்ட் பண்ணுங்க, I will only be above.
I will only be above.
Amen.
Amen.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க உங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் இந்த இப்படி ஷேர் பண்றதுனால அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். நீங்க பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வாதத்தை ஜனங்களுக்கு என்ன பண்ணுங்க, கண்டிப்பா பகிர்ந்து கொடுங்க. ஆமென்.
Amen.
Now let's go to the word of God.
ஆமென். பிரியமானவர்களே, நம்ம சில நாட்கள் யோசிப்போம், என்னுடைய குறித்த காலம் தானே இது, ஏன் என் வாழ்க்கையில நன்மை உண்டாக மாட்டேங்குது, ஏன் அற்புதம் நடக்க மாட்டேங்குது, இது என்னோட ரைட் டைம் அப்படின்னு தானே எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கூட யோசிக்கலாம்.
ம்
இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேச போகிறார். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். வேதம் சொல்லுகிறது, தேவன் குறித்த காலத்தில். ஆமென்.
எஸ்.
கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு நாளை வச்சிருக்காரு, கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை வச்சிருக்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
சோ இந்த நாட்கள்ல என்ன நடக்கும்? ஈசாக்கு உருவானாரு. உருவாகினப்ப வேதம் சொல்லுகிறது, அவருடைய தகப்பனார்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முதலாவது அவருக்கு வயதாகி விட்டது. அதனால என்ன ஆயிடுச்சா, ஆபிரகாம்னாலேயே ஈசாக்க அக்செப்ட் பண்ண முடியல. பாருங்களேன், எவ்வளவு பெரிதான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. பெத்த பையனை தகப்பனால அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. முதல்ல தகப்பனால நிராகரிக்கப்பட்டவர் தான் ஈசாக்கு. இரண்டாவது, தாய் சிரிக்கிறாங்க. பெற்ற தாய் கூட பாருங்க பாஸ்டர், இப்ப பல நாள் நம்மளோட ஜெபத்துக்கு ஒரு தேவதூதன் வந்து இப்ப சொல்றாரு, இல்ல வானத்துல தேவனுடைய சத்தம் வருது, உனக்கு இப்படி குழந்தை பிறக்கும், உனக்கு இவ்வளவு உயர்வு வரும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சந்தோஷப்படுவோம். ஆனா அந்த தாய் என்ன பண்றாங்கன்னா சிரித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஈசாக்குடைய பிறப்பு நிமித்தமாக தாய்க்கு சிரிப்பு தான் வந்தது வழியோ அவர்களுக்கு நம்பிக்கை உண்டாகல. சோ அநேகருடைய ரிஜெக்ஷன்ஸ், அநேகருடைய ரிஜெக்ஷன்ல தான் ஈசாக்கு அழைக்கப்பட்டார். சோ உங்களுக்கு குறித்த காலம் ஒண்ணு வரும் பொழுது புரிந்து கொள்ளுங்கள், அநேகர் உங்களை நிராகரிப்பார்கள்.
ம் ஆமென்.
ஈவன் அவங்க பாருங்களேன், ஈசா கூட தாய் தகப்பன் நிராகரித்தார்கள். உங்க உறவினர்கள் உங்களை நிராகரிக்கலாம், உங்களோடு இத்தனை இத்தனை நாள் கூட இருந்த நண்பர்கள் நிராகரித்திருக்கலாம், குடும்பத்தார் நிராகரித்திருக்கலாம். நீங்க நினைக்கிறீங்க, ஐயோ எல்லாருமே என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்களே, நான் மட்டும் தனியா இருக்கனே. This is a sign. ஆமென். இது உங்களுக்கு கொடுத்த சைன். என்ன சைன்னா, கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார் என்பதற்கு இதுவே முதல் அடையாளம்.
நீங்க என்ன சொல்றீங்க பாஸ்டர்?
மனிதர்கள் நிராகரிக்கும் பொழுதுதான் உங்க வாக்குத்தத்தத்தின் காலத்துக்கு நீங்க நகர்ந்து கொண்டிருக்கிறீங்க.
Yes. Amen, amen, amen.
ஆமென்.
Amen, amen, amen.
so மனிதருடைய நிராகரிப்பை நீங்க சோர்ந்து போக வேண்டாம். மனிதருடைய நிராகரிப்பு நேரத்துல கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க நாசில சுவாசம் உள்ள மனிதர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறதையும் உங்களை தூஷணமாய் பேசுகிறதுனால உங்களை ஒன்னும் குறைஞ்சே போகாது.
Amen, amen. Yes. Amen, amen.
ஏன்னா உங்களை அழைத்த தேவனாய் இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறது தேவனாய் இருக்கிறார், உங்களை மேன்மைப்படுத்துகிறது தேவனாக இருக்கிறார்.
Amen, amen. Amen. Hallelujah. Amen. ஆமென், ஆமென்.
ஆமென்.
தேவன் குறித்த காலத்துல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் ஈசாக்கா இருக்கிறபடியினால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையா இருக்கிறீர்களாம். ஆமென்.
ஆமென்.
நீ வாக்குத்தத்தத்தின் பிள்ளையா இருக்கிறீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, உலகத்தார் நிராகரிக்க தான் செய்வாங்க, உங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமற் தான் போவாங்க. ஆனாலும் நீங்க சோர்ந்து போயிடாதீங்க.
Yes.
இந்த காலை வேளையில கர்த்தர் எங்களை அனுப்பிச்சு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, என்னுடைய தாய் தகப்பன்மாரே, கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார்.
Thank you, Yesappa.
அநேகர் நிராகரிப்பதை நினைத்து வருத்தப்பட்டு அமர்ந்திருக்காதீங்க. எந்திரிச்சு thank you ஜீசஸ்னு சொல்லுங்க.
Thank you, Jesus.
ஆமென். அடுத்ததாக பாஸ்டர், கர்த்தர் குறித்த காலம் இதுதான் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளம் என்னன்னா, இங்க வேதம் சொல்லுகிறது, ஏஞ்சல்ஸ், தேவ தூதர்கள் திரும்ப திரும்ப ஆபிரகாம சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. முதலாவதாக வானத்திலிருந்து தேவனுடைய சத்தம் வருகிறது ஈசாக்கை குறித்து. அடுத்தது என்னன்னா, மூன்று புருஷர்கள் ஆபிரகாமை வந்து சந்திக்கிறாங்க. இப்படி பிரியமானவர்களே, கர்த்தர் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முறையும் சந்தித்துக் கொண்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த காலை வேளையில நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். ஆமென். இந்த காலை வேளையில ஏஞ்சல்ஸ் உங்களை சந்திக்கிற வருவார்கள். உங்க வீட்டிற்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு, உங்க வியாபாரத்திற்கு.
Amen. Yes.
நீங்க இப்ப எங்க இருந்து என்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, right now God will visit you.
Amen.
Angels will visit you. Amen.
Amen.
You're going to receive angelic visitations right now. Amen.
Amen. Yesu நாமம்.
உங்களுக்கு மேலாக நாங்கள் கட்டவிழ்க்கிறோம் Angels வந்து உங்களை விசிட் பண்ணும்படியாக.
Yeah. Amen.
ஆமென். பாருங்க Pastor, angel வந்து விசிட் பண்றாரு.
Hallelujah.
அதற்கு பிற்பாடு வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கையும் ஈசாக்கின் நிமித்தமாக ஆபிரகாமையும் சாராளையும் மறுபடியும் வந்து கர்த்தர் ஏஞ்சல் வந்து விசிட் பண்றாங்க.
Listen.
அந்த இடத்துலதான் கர்த்தர் வந்து பெரிய கிரியைகளை செய்ய ஆரம்பித்தார். So continuous of angelic visitation உங்க வாழ்க்கையில உண்டாகுது. ஆமென்.
Amen.
ஆமென்னு கமெண்ட் பண்ணுங்க.
Amen.
ஆமா, வான மண்டலத்துல இன்னைக்கு உனக்காக ஒரு அசைவு உண்டாக்கப்படும்.
Thank you, Lord.
மூன்றாவதாக, உங்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்வதற்கு குறிக்கப்பட்ட காலம் இதுதான் என்பதை எப்படி நம்ம தீர்மானித்துக் கொள்ளலாம்னா, வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாலாவது வசனம், தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டிருந்தபடி அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். பிறந்து எட்டாவது நாளே பாஸ்டர் விருத்த சேதனம் ஆரம்பி, அதாவது உடன்படிக்கை, விருத்த சேதனம் என்பது உடன்படிக்கை, உடன்படிக்கை ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இஸ்மவேல் தான் முதல்ல வந்தாரு. ஆனா இஸ்மவேலுக்கு விருத்த சேதனம் பண்ணும் பொழுது வேதம் சொல்லுகிறது அவருக்கு பதிமூன்று வயதா இருந்ததா. ஆமென். ஒருவேளை உங்களுக்கு முன்பாக இந்த உலகத்தார் உயரலாம், உங்களுக்கு முன்பாக நீங்க நினைத்த அதிகாரத்துல வேறு ஒருவர் வந்து உட்காரலாம்.
அவங்க முன்னாடி வந்து உட்கார்ந்து ம்
ஆமா பாஸ்டர், ஃபர்ஸ்டே அவங்க வந்துடலாம். அப்ப நீங்க நினைப்பீங்க, ஓ எனக்கு இந்த அற்புதம் இல்ல போல இருக்கு, அவர்களுக்கு தான் இந்த அற்புதம் போல இருக்கு நீங்க நினைக்கலாம். ஆனா இஸ்மவேலா இருந்தாலும் பதிமூணாவது நாள் தான் அவர்களுக்கு உடன்படிக்கை செய்யப்பட்டது. எஸ், விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. ஆனா ஈசாக்குக்கு பிறந்த எட்டாவது நாளே கிங்டம் உங்களுக்காக ஸ்பீடா வேலை செய்யும். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணலாமா? Kingdom will work speedily.
தேவ ராஜ்யம் எனக்காக வேகமாய் வேலை செய்யும்.
ஆமா, எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, கிங்டம் will work speedily.
தேவராஜ்யம் எனக்காக வேகமாய் வேலை செய்யும்.
ஆமா, எட்டாவது நாளிலேயே விருத்த சேதனம் பண்ணப்பட்டாராம். இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய சூழ்நிலைகளுக்காக நீங்க போய்கொண்டிருக்கிற இந்த போராட்டத்துல நீங்கள் ஜெயம் எடுக்கும்படியாக தேவ ராஜ்யமே உனக்காக வேலை செய்யும்.
Thank you ஏசப்பா.
ஆமென். அவர்கள் ஃபர்ஸ்ட் வரலாம், உங்களை எதிர்க்கிறவர்கள் முன்பாக நிற்கலாம், ஆனா கர்த்தர் உன்னை தான் அழைத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
நீங்க என்ன சொல்றீங்க பாஸ்டர்?
கர்த்தருடைய அழைப்பு எப்பவுமே எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, மனிதர்கள் உங்களை முன்னாடி நிராகரிப்பது மாத்திரமல்ல, உங்களுடைய அழைப்பை இன்னொருத்தன் உங்களுக்கு முன்பாக பிரபலமா இருக்கும் போதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார்.
ஆமென், ஆமென். ம்
ஆமென். யோசிச்சு பாருங்க, மோசேயை கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படியாக அழைத்தார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆனா என்ன பண்ணாங்க? மோசேயை துரத்தி விட்டாங்க.
எஸ்.
துரத்தி விட்டது மாத்திரமல்ல, மோசேயோட வேலையே மாறி போயிருச்சு. மோசே என்ன ஆகி விட்டாரு? அவர் ஆடு மேய்க்கிறவனா மாறிட்டார். யாருக்கு விரோதமா மோசே யுத்தமா நினைச்சாரோ அவர் மரித்தே போயிட்டார். அப்பனா என்ன அர்த்தம்? மோசே தான் வாழ்க்கையில நினைச்ச எல்லா கனவுகளை இவருக்கு விரோதமா தான் சண்டை போட்டு இந்த ராஜ்யத்தை காப்பாத்தி ஜனங்களை வெளியே கொண்டு போகணும்னு நினைச்சாரோ எல்லாமே க்ளோஸ் ஆயிருச்சு. ஆமா, ஜனங்களை வேணான்ட்டாங்க, அந்த ராஜாவும் போய் செத்து போயிட்டாரு. மோசே ஆடு மேய்க்கவே போயிட்டாரு. வேலையை பார்த்துட்டு நம்ம இருக்கிற நாட்களை ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போவோம் அப்படின்னு மோசே நினைக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்ணாரு? மறுபடியும் அழைத்து கொண்டு வந்தார்.
ஆம்,
இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, மறுபடியும் நான் உன்னை அழைத்து கொண்டு வர போறேன், மறுபடியும் உன்னை அபிஷேகம் பண்ண போறேன், மறுபடியும் உன்னை தேற்ற போறேன், மறுபடியும் உன்னை ஆற்ற போறேன், மறுபடியும் மேன்மைகளை கொடுத்து இன்னைக்கு ஒரு அலங்காரத்தினாலே உன்னை நான் நிரப்ப போகிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆம், ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
அடுத்ததாக தேவன் குறித்த காலம் என்பது நான்காவதாக எதை வைத்து நீங்க தீர்மானிக்கலாம் என்றால், ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வேதம் சொல்கிறது, பின்பு எகிப்து தேசத்தாலாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு. என்ன நடக்குது? இஸ்மவேலும் ஆகாரும் ஈசாக்க பரியாசம் பண்ணுகிறாங்க. இன்னைக்கு அநேகர் நீங்கள் பரியாசம், உங்களை பரியாசம் பண்ணுகிற நிலைமையில நீங்க இருக்கலாம். அநேகர் உங்களை பார்த்து இவர்களெல்லாம் ஒண்ணுமில்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி உங்களை கிண்டல் அடிக்கிற நிலைமையில நீங்க இருக்கலாம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது இங்க ஈசாக்குக்கு அப்படிதான் நடந்தது. இதற்கு முன்பாக இதே ஒரு இன்சிடென்ட் ஆகாருக்கும் சாராளுக்குள்ள நடக்கும் பொழுது ஆகார் வந்து ஓடி போறாங்க பாஸ்டர். அப்ப உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆகாரோட இடைப்பட்டு நீ இங்க இருக்க வேண்டாம், உடனே உன் ஆட்சியார் அண்டைக்கு போய் அடங்கி இருன்றாரு. ஆனா இந்த இடத்துல ஈசாக்குக்கு விரோதமாக இங்க இங்க ப்ராப்ளம் வரும் பொழுது, ஈசாக்குக்கு விரோதமாக இவங்க கிண்டல் அடிச்சு பரியாசம் பண்ணும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, அந்த மகனையும் ஆகாரையும் இந்த இடத்துல இருந்து என்ன பண்ணு, துரத்தி விடு. இன்னைக்கு நான் சொல்றேன், உனக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்களை கர்த்தர் துரத்துவார். வேதம் சொல்லுகிறது, ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள், ஏழு வழியாக ஓடி போவார்கள்.
Amen. Amen.
பிரியமானவர்களே, உன்னை பரியாசம் பண்ணுகிறவர்களை, உன்னை கிண்டல் அடிக்கிறவங்களை, உங்க அழைப்பை பார்த்து சிரிக்கிறவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை உயர்த்தி அவர்களை துரத்துவார். ஆமென். இங்க அப்படிதான் நடந்தது.
Amen.
ஈசாக்கை பரியாசம் பண்ணின அதே ஆகாரியும் இஸ்மவேலையும் கர்த்தர் வெளியே கொண்டு போனாரு. இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார்.
Amen.
நீங்க இருக்கிற இடத்துல, உன் இருக்கிற உன்னுடைய குடும்பத்தார் மத்தியில, உன்னுடைய ரிலேட்டிவ்ஸ் மத்தியில நீங்கள் உயர்ந்திருக்க போகிறீர்கள்.
Thank you, Jesus.
இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த நாலு அடையாளம் கர்த்தர் இதுதான் உங்களுக்கு குறிக்கப்பட்ட நாள் என்பதை காண்பிக்கிறதற்காக கர்த்தர் உங்களை இணைய வைத்திருக்கிறார். ஆமென்.
Amen.
So பயந்து பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. நீங்கள் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாய் இருக்கிறபடியினால் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள், நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. ஜெபிக்கலாமா?
எஸ்,
கர்த்தாவே, யாரெல்லாம் இந்த நேரத்துல நான் நிராகரிக்கப்பட்டிருக்கேன், என்னை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க, என் குடும்பமே என்னை பார்த்து சிரிக்குதுன்னு யாரெல்லாம் வேகப்பட்டு நோகடிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, இந்த நேரத்துல கர்த்தாவே ஈசாக்கை போல கனப்படுத்துங்கப்பா, ஈசாக்கை போல அற்புத பிள்ளைகளாக மாத்துங்கப்பா, அதிசயம் செய்து இவர்களை உயர்த்துங்கப்பா.
ஆமா. ஆமென்,
இஸ்மவேல் ஆபிரகாமின் பலத்துல பிறந்தான், ஈசாக்கு ஆபிரகாம் பலன் செத்து போயிற்று, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனாகிலும் கர்த்தருடைய வல்லமை குறைந்தே போகல. அதே போல இன்னைக்கு இவங்களுக்கு பணம் இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு இவங்ககிட்ட வேலை இல்லாம இருக்கலாம், இன்னைக்கு உங்ககிட்ட படிப்பு இல்லாம இருக்கலாம், ஆனாலும் இவர்களை உயர்த்துகிற தேவன் இவர்களோட கூட இருக்கிறபடியால் ஒருபோதும் ஒரு நாளும் ஈசாக்க வெக்கப்படுத்தாம ஜாதிகளுக்கு தலைவனாக நீங்க மாத்தினதை போல, பஞ்ச நாட்களில பெருக பண்ணினதை போல, இந்த நாட்கள்ல என்ன காரியம் அவங்க வாழ்க்கையில் நடந்தாலும் ஒரு பெருக்கம் இந்த நேரத்துல அவர் மேல வருவதாக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்,
அவங்க குடும்பத்துல வருவதாக, அவங்க வியாபாரத்துல வருவதாக, அவங்களோட பிள்ளைகள் வாழ்வில வருவதாக, சரீரத்துல ஆரோக்கியம் வருவதாக, குடும்ப வாழ்க்கையில சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக, வேலையில நிம்மதி உண்டாவதாக, நல்ல வருமானம் கடையில வியாபாரங்களில வருவதாக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்,
தேவனுடைய கரம் இவங்களோட கூட இருந்து இதுவரைக்கும் இவங்க பட்ட துயரங்கள் எல்லாம் மாறத்தக்கதாக ஈசாக்கின் நாட்களுக்குள்ளாக இவர்கள் வளருவார்களாக என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்,
பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை உனக்கு நான் கொடுக்க போகிறேன். உன்னை மனிதர்கள் நிராகரிக்கும் பொழுது உன் ஆசீர்வாதத்துக்கு அருகாக நீ என்ன பண்ணிட்ட வந்துட்டேன்னு கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் பாய் பேசுகிறார்.
ஆமென், amen, amen.
ஆமென். You are blessed.
You are blessed.
நாளை காலையில் இதே நேரம் பதினொன்றரை மணிக்கு ஃபேஸ்புக்ல பி டு பி ஃபேமிலின்றதுலையும், பதினொன்றரை மணிக்கு YouTube B to be ஃபேமிலின்றதுலையும் இதே நேரத்துல வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் என்னையும் தேவனுடைய வல்லமையுள்ள வார்த்தையினாலே ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென்.
Amen, amen, amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.